ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குருபர என போதும்.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று பதினாறு. கருதியே மெத்த விடமெல்லாம் வைத்த பொது திருப்புகழ். ராகம் திலங், தாளம் ஆதி.
கருதிய மெத்த விடமெல்லாம் வைத்த கலக வாழ்வொத்த விழிமானார்.
கருதியே மெத்த விடமெல்லாம் வைத்த கலக வாழ்வொத்த
விழிமானார். கடின போகத்த புலகவாருற்ற கனவு மாச்செப்பு முலை மீதே.
கடின போகத்த புலகவாருற்ற
கனவு மாச்செப்பு முலை மீதே. உருகியான் மெத்த அவசமே உற்ற உரைகளே செப்பி அழியாது.
உருகியான் மெத்த அவசமே உற்ற
உரைகளே செப்பி அழியாது. உன் உபய பாதத்தின் அருளையே செப்பு உதய ஞானத்தை அருள்வாயே.
உன் உபய பாதத்தின் அருளையே செப்பு உதய ஞானத்தை அருள்வாயே.
பருவராலுற்று மடுவின் மீதுற்ற பகடுவாய் விட்ட மொழியாலே.
பருவராலுற்ற
மடுவின் மீதுற்ற
பகடுவாய் விட்ட மொழியாலே.
பருவினோடுற்ற திகிரியே விட்ட பழைய மாயக்கு மருகோனே.
பரிவினோடுற்ற திகிரியே விட்ட
பழைய மாயக்கு மருகோனே. முருகுலா உற்ற குழலி வேடிச்சி உலகின் மேவுற்ற கிருபை வேளே.
முருகுலா உற்ற குழலி வேடிச்சி
உலகின் மேவுற்ற கிருபை வேளே. முருகனே பக்தர் அருகனே வெப்பு முறியவே தொட்ட பெருமாளே.
முருகனே பக்தர் அருகனே வெப்பு தொட்ட பெருமாளே.
முறியவே உன் உபய பாதத்தின் அருளையே செப்பு உதய ஞானத்தை அருள்வாயே. உன்
உபய பாதத்தின் அருளையே செப்பும்
உதய ஞானத்தை அருள்வாயே. முருகனே பக்தர் அருகனே வெற்பு முறியவே தொட்ட பெருமாளே.
முருகனே பக்தர் அருகனே வெற்பு முறியவே தொட்ட
பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று பதினாறு. கருதியே மெத்த என துவங்கும் பொது திருப்புகழ். கருதியே மெத்த விடமெலாம் வைத்த கலக வாழொத்த விழிமானார் கடின போகத்த புலகவாருற்ற களபமார் செப்பு முலை மீதே உருகி யான் மெத்த அவசமே உற்ற உரைகளே செப்பி அழியாது உன் உபயபாதத்தின் அருளையே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே. பொது மகளிரிடத்தில் உள்ளம் உருகி நான் மிகவும் வசமழிந்து நிலையிலே இருந்த பேச்சுக்களை பேசி அழியாமல் உனது இரண்டு திருவடிகளின் அருட்பெருமையைப் பற்றியே பேசும்படி உதிக்கின்ற ஞானத்தை எனக்கு நீ அருள் புரிவாயாக. பருவரால் உற்ற மடுவின் மீதுற்ற பகடு வாய்விட்ட மொழியாலே. பருவரால் உற்று மிக்க துன்பத்தை அடைந்து மடுவிடத்தே இருந்த பகடு யானை கஜேந்திரன் வாய்விட்ட மொழியாலே ஓலிட்டு அழைத்த மொழியைக் கேட்டு பரிவினோடு உற்ற திகிரியே விட்ட பழைய மாயர்க்கு மருகோனே. அன்போடு வந்து தமதெடுத்திருந்த சக்கரத்தை ஏவின பழைய திருமாலுக்கு மருகனே. முருகுலா உற்ற குழலி வேடிச்சி முலையின் மேவுற்ற கிருபை வேளை. முருகு இயற்கை மனம் உலவும் கூந்தலை கொண்ட வேடப்பெண் வள்ளியின் கொங்கையை விரும்பின அல்லது கொங்கையில் துஞ்சின கருணை வேளே. முருகனே பக்தர் அருகனே வெற்பு முறிய வேல் தொட்ட பெருமாளே. முருகமூர்த்தியே பக்தர்களுக்கு அருகே நின்று உதவுபவனே, கிரௌஞ்சமலை ஒடிந்தழிய வேலை செலுத்தின பெருமாளே, உனது இரண்டு திருவடிகளின் அருட்பெருமையைப் பற்றியே பேசும்படி உதிக்கின்ற ஞானத்தை எனக்கு நீ அருள் புரிவாயாக. முருகு உலாவுற்ற குழலி இயற்கை மனம் கொண்ட கூந்தலை உடைய வள்ளி. பத்மினி ஜாதி பெண்கள் தெய்வமங்கையர், இவர்கள் கூந்தல் இயற்கை மனம் கொண்டது என்பது தருமிக்கு பொற்குழி அளித்த திருவிளையாடல் புராணத்திலே கூறப்படுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.